கத்திரிக்காய் கடையில் ரொம்ப சுவையான முறையில் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சிங்கன்னா இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான முறையில் இருக்கும். வாங்க கத்திரிக்காய் கடையில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ரெண்டு குளிக்கரண்டி சேர்த்து கடுகு அரை டீஸ்பூனு, சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்து பொரிய விட்டுட்டு இதில் பத்து பல் பூண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்திட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு பூண்டையும் வெங்காயத்தை வதக்கிட்டு இதோட மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்திட்டு நல்லா தக்காளி குழைய வெந்த உடனே இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற அரை கிலோ கத்திரிக்காயை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அடுப்பு வந்து மீடியமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ பாதி வெந்து வந்துடும். இப்போ தனி மிளகாய் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு கத்திரிக்காய் நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்ததும் இதில் புளிக்கரைசல் கொஞ்சமாக கரைச்சி சேர்த்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு பச்சை வாசம் நல்லா போனதும் இதில் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு கடைசியாக தயிர் வந்து அரை கப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா சுவையான முறையில் கத்திரிக்காய் கடையில் வந்து செம டேஸ்ட்டில் ரெடி ஆயிரும். கத்திரிக்காய் கடையில் இந்த சுவையில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.